அடுத்ததாக இந்த வாரம் ஓதப்பட்ட சலவாத்துகள் 68,000 சலவாத்துகள் ஓதப்பட்டிருக்கிறது. தாஜு சலவாத் 10 ஓதப்பட்டிருக்கிறது. சலாத்து நாரிய 1800 ஓதப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் தற்போது ஈசால் சவாப் செய்து துவா செய்யப்படும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக பலா முசீபத்துகளை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக மோசமான மரணங்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய மேலான கருணையால் எங்களுடைய பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலர்களாக பாவமற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை நீ மன்னிக்காவிட்டால் உன்னுடைய நபி அவர்கள் வருத்தப்படுவார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் சரியான ஜோடுகள் அமையாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிகான ஜோடுகளை அமைத்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிகான குழந்தை பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களுடைய வியாபாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பொருளாதாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டியை விட்டு எங்களை எங்களுடைய குடும்பத்தாரையும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடன்களை விட்டு எங்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஏதேனும் கடனிலே சிக்கி இருந்தால் அந்த கடனை அடைப்பதற்கு வழிவகை செய்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் வீட்டு பெண்களை சாலிகான பத்தினித்தனமான பெண்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹராமை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய குடும்பமாக எங்களுடைய குடும்பத்தை ஆக்கிட ரஹ்மானே.
யா அல்லாஹ், ஹராமை விட்டு எங்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எல்லா விதமான மோசமான விஷயங்களை விட்டு எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகள் மார்க்க கல்வியிலும் உலக கல்வியிலும் தேர்ச்சி பெற்ற இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடையக்கூடிய சிறந்த பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே யாரேனும் மரணித்திருந்தால் யா அல்லாஹ் அவருடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய கபரை விசாலமானதாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே மரணித்தவருடைய கபரை நீ சுவன பூஞ்சோலையாக அவர்களை சுவனத்திலே நுழையச் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இங்கு யாரெல்லாம் சலவாத்துகள் ஓதினார்களோ யா அல்லாஹ் எல்லாருக்கும் யா அல்லாஹ் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் பரக்கத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கனவிலும் நினைவிலும் உன்னுடைய நபியை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவை நடத்தக்கூடிய நிர்வாகிகள், அவர்களுடைய குடும்பத்தார்கள், ஓதி கொடுக்கக்கூடிய உஸ்தாபிகள், யா அல்லாஹ் ஓதக்கூடிய மாணவர்கள் எல்லோருக்கும் யா அல்லாஹ் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் பரக்கத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யா அல்லாஹ் தீனை நீ நிரப்பிட ரஹ்மானே. சுன்னத்தான நடைமுறையை பேணக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய துவாக்களை உன்னுடைய மேலான கருணையால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ரூஹு பிரிகிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளைக்கு மறுமையில உன்னுடைய நபியோடு சுவனத்தில் இருக்கிற நசீபை கொடுத்துட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ, எதை கேட்க மறந்தோமோ, எதை கேட்காமல் யா அல்லாஹ் எங்களுடைய உள்ளங்களிலே கவலையாக இருக்கிறதோ, கஷ்டமாக இருக்கிறதோ, துன்பமாக இருக்கிறதோ, துயரமாக இருக்கிறதோ, யா அல்லாஹ் அதை நீயே அறிந்து அதை சரி செய்து யா அல்லாஹ் எங்களுடைய எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொருட்டால் நல்லடியார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், வலிமார்கள், இங்கு வந்திருக்கக்கூடிய நல்ல மக்களுடைய பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹ்ஹாப். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அதாபன்னார். யா ரப்பி பில் முஸ்தஃபா பல்லிக் மகாசிதனா வஸ்மஹ லனா மா மதா யா வாசிஅல் கரம். ஆமீன். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் கல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஹ்லி பைத்திஹி வ அஹ்லி தாஅத்திக அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.